மிக பெரும் வரலையும் கரெக்டு, அந்த புள்ளி தான் தெரில. ஸோ நல்ல மத்தியான நேரத்தில் சூப்பராக ஒரு சீரக சம்பா மட்டன் பிரியாணியை சாப்பிட்டு நல்ல ஏசிக்குள்ளே உட்கார வச்சு மேடையில் இருக்க எனக்கே தூக்கம் வருது, உங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்தாலும் தெரியுது. பட் அதை தாண்டி இப்படி ஒரு சுகமான அனுபவம் தான் நம்மளுடைய Mehandi circus. ஸோ இந்த மாதிரி படம் பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும், அதாவது இந்த ஆர்ட் ஃபிலிம்ஸை ரசிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி கண்ணு வேணும். அவங்க வந்து அதை பயங்கரமாக ரசிக்கிறதுக்கு அப்படிலாம் இல்லாமல் ஒரு சாமானியன் நல்ல காதலை நல்ல என்டர்டெய்னிங்காக என்கேஜிங்காக ரசிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க Mehandi Circusல. அண்ட் சர்க்கஸ்னோடனே நமக்கு நம் பயங்கரமான அனுபவங்கள் இருக்கும், நிறைய தாட் போயிட்டு வரும். ஏன்னா நைன்டிஸில் வளர்ந்தவங்க, இருந்தவங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போனவங்க எல்லாருக்குமே அந்த ஞாபகங்கள் திருப்பி வரும். ஒரு இடத்துல டென்ட் போட்டாலே அங்கேருந்து லைட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க டோட்டல் ஊருக்கும், ஆஹா Circus வந்துருச்சுறாங்கிற மாதிரி. ஸோ குழந்தைகளுக்கு முழுவதுமா ரெண்டு மணி நேரம்னா ரெண்டு மணி நேரமும் என்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது சர்க்கஸாக மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி தினம் தினம் அவங்களுடைய உயிரை பணையம் வச்சு மக்களை என்டர்டெயின் பண்ண ஒரு கலை. அந்த கலை இப்போ இருக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட அதோடைய அழிவு பாதையில் இருக்கும் பொழுது அதனுடைய அழிவுக்கு காரணமான சில ஊடகங்கள்ல ஒன்று சினிமாவும் அப்படின்றப்ப இந்த சினிமா மூலமா மறுபடியும் சர்க்கஸ்க்கே ஒரு முகவரி கொடுக்கக்கூடிய படமா Mehandi circus வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த Circus ஒரு பக்கம் இருக்கு, உங்களுக்கு தெரியும் வெளியில நிறைய Circus போயிட்டு இருக்கு. மேடை போட்டு வேன்ல வந்து ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுத்து இந்த மாதிரியான சர்க்கஸ்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ டைரக்டர் சார் சொன்னாரு அந்த சர்க்கஸ்லாம் பதினெட்டு முடிஞ்சிருது, நம்ம Circus பத்தொன்பது தொடங்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நான் தனித்தனியாக நேம் பண்ணி வணக்கம் சொல்கிறத விட எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக நன்றி சொல்லிடலாம். இந்த சேர்ல நான் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் அவங்களும் இங்கே இருக்கக்கூடிய நீங்களும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் மட்டும்தான். ஸோ என்னுடைய சவுக்கிதார்ஸ் நீங்கள் தான். So thank you Chowkidar Saravana Rajendran sir, Chowkidar Raju Murugan sir. என்ன சார் சொல்லுங்கள் சார், ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார்? ப்ரொடியூசர்களின் சவுக்கிதார் ஞானவேல் ராஜா சார், டிஸ்ட்ரிபியூட்டர்களின் சவுக்கிதார் Sakthi factory Sakthi sir. Okay, ஒட்டுமொத்த சினிமாவுடைய சவுக்கிதார்ஸ் நீங்கள். ஸோ எல்லா சவுக்கிதார்ஸ்க்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தான் சொல்லணும். அண்ட் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக thank பண்ண முடியாது. அந்த செட்டே பயங்கர ஜாலியாக இருக்கும். நான் கஷ்டப்பட்டு அதாவது வேலை செஞ்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம் இது. ஏன்னா காலையில் ஷூட் ஆரம்பிச்சு நைட் ரெண்டு மூணு மணி வரலையும் ஷூட் போவோம். மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு ஷூட் இருக்கும். அதுவும் கொடைக்கானலில் குளிரில் அருவியில் நனைகிற மாதிரி சீன்லாம் வச்சு நல்ல சுகமான அனுபவங்கள்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு டைரக்டர் சார். ஒரு ரெண்டு மணி நேரம் கொடைக்கானலில் அருவியில் நனைஞ்ச அனுபவங்கள், இப்படி நிறைய விஷயம் இருக்குது இந்த படத்தை பற்றி பேசணும். பட் அதெல்லாம் தாண்டி படம் நிறைய பேச போகுது. நான் வந்து ஏன் சம்மந்தமே இல்லாமல் இந்த மேடையில் அரசியலை இன்க்ளூட் பண்ணி பேசுகிறேன்னா, என் கேரக்டர் எப்படி அந்த ஒத்த வெடி அப்படின்ற கேரக்டர் நைன்டிஸ்னுடைய அரசியல், நைன்டிஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சுற்றி நடக்கிறது எல்லாத்தையும் படபடன்னு பேசக்கூடிய ஒரு கேரக்டர். அது அதோட மீட்டரில் பேசும். ஸோ அதை தான் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ படம் ஃபுல்லாக காமெடியன் அப்படின்னு இல்லாமல் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராகவே ட்ராவல் ஆகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது படம் பார்க்கும்போது. அண்ட் படத்தை அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போயிருக்க சார் சரவண ராஜேந்திரன் சார்னுடைய எண்ணங்களை அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போயிருக்க ரெண்டு முக்கியமான நபர்களில் ஒருத்தர் செல்வா, அவர் இங்கே பேச மாட்டார், ஆனால் நிறைய பேசியிருக்கார் படத்தில். அடுத்து ஷான் ரோல்டன் பிரதர், அவர் வச்சு வாசிச்சிருக்காருங்க வேற லெவலில். அந்த வச்சு செய்யறது இல்லை, அது மாதிரி வச்சு வாசிச்சிருக்காரு படத்துக்கு. ஸோ பாடல்களாக இருக்கட்டும், ஆர்ஆராக இருக்கட்டும், ராஜா சார் மியூசிக் ஒரு இடத்துல வருது, ஷான் ரோல்டன் மியூசிக் ஒரு இடத்துல வருதுன்னா ரெண்டுமே நமக்கு இனிமை தரக்கூடியதாக படம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது உண்மையிலே அவருக்கு ஒரு பெரிய பிளெஸிங் தான் இந்த படம். இதன் மூலமாக அவருக்கு இன்னும் நிறைய நல்ல ப்ராஜெக்ட்ஸ் கண்டிப்பாக வரும். அண்டு எனக்கும் ஏதாவது வரும்னு நம்புகிறேன். வருமா சார்? வரும்ல? பா நீங்கள் பேசாமல் ரிவ்யூ பண்ண போயிருங்கப்பா, நீங்கள் பயங்கரமாக ரிவ்யூ பண்ணுறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பயங்கரமாக ரிவ்யூ பண்ணிட்டீங்க எல்லாரையும். நிறைய பொய் ரிவ்யூ பண்ணினால் பொய் பேச வேண்டி இருக்கிறது. ஈஸ்வரப்பா டைட்டில் நல்லாயிருக்கும். Okay, so again and again திருப்பி திருப்பி ஒரே இடத்துல சுத்த நான் நினைக்கிறேன். ஸோ thanks a lot இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு இந்த என்டையர் டீம். தான் ரங்கராஜ் ப்ரோவை பற்றி சொல்லாம விட்டா எப்படி? ஸோ அவர் வந்து பயங்கர டெடிக்கேட்டடான ஒரு ஆக்டர். ஃபர்ஸ்ட் டே செட்டில் பார்க்குறப்போ அவரை பற்றி பயங்கர பில்டப்லாம் கொடுத்துருந்தாங்க. அவர் தமிழ்நாட்டிலே இப்படி செஃப் அப்படி செஃப், அவர் தான் முத முத கேரவேன் வாங்கினாரு, நடிகராகிறதுக்கு முன்னாடியே கேரவேன் வச்சு சமைச்சவர் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பயங்கரமாக பில்டப்பாக வந்து இறங்குவார்னு பார்த்தா ரொம்ப கரெக்டாக சினிமாவுக்கு முதல்ல உள்ளே வரக்கூடியவங்க என்னெல்லாம் பண்ணணுமோ, என்னெல்லாம் கஷ்டப்படணுமோ, எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ, எப்படி கற்றுக்கணுமோ அதை அழகாக பண்ணவர் அவர். ஸோ அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கே ஒரு பாசம் இருக்கும் இல்லையா, ஃப்ரம் டே ஒன் அந்த பாசத்தை பொழிஞ்சிக்கிட்டே இருந்தார். அண்ட் அது எங்களுக்குள்ள நல்ல chemistry on screen work out ஆகிறதுக்கும் யூஸ் ஆச்சு. ஸ்வேதாவுக்கும் அவருக்கும், ஏன்னா என் மேலேயே இவ்வளோ பொழிகிறாருன்னா ஹீரோயின் மேலே எவ்வளோ பொழிஞ்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ அப்புறம் அவர் கதை கேட்கும்போது நிறைய விஷயங்கள்ல இம்ப்ரெஸ் ஆயிருக்காரு. இப்போ அவர் மனசுல இருக்க கேள்வி, கதை சொல்றப்ப நாலு லிப்லாக் சொன்னீங்க, எங்க அது அப்படின்றதான். ஸோ ஃபர்ஸ்ட் படத்திலேயே நாலு லிப்லாக்குக்காக கதை லாக் பண்ணவர் ரங்கராஜன். ஸோ இது டைட்டிலாக போட்டுக்கலாம், இன்னொரு டைட்டில், நாலு லிப்லாக்காக நடிக்க வந்த தொழிலதிபர். ஸோ இந்த மாதிரி அவர். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு டெடிகேஷன் டுவர்ட்ஸ் ஒர்க் பயங்கரமாக இருந்தது. அண்ட் இந்த டோட்டல் டீமுமே, வேலை ராமமூர்த்தி சார் ரெண்டு இடத்துல பலார் பலார் நிறைஞ்சார். நீங்கள் பார்க்குறது ரெண்டு இடம், நாற்பது தடவை நான் தான் அறைய வாங்கியிருக்கேன். ஸோ சாருமே எல்லாரும் இருக்கும்போதுமே நமக்கு Marimuthu sir, sorry Marimuthu sir தான் என்னை இறஞ்சு. அண்ட் வேலு ராமமூர்த்தி சாராக இருக்கட்டும், மாரிமுத்து சாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சீனியர்ஸாக இருந்து நம்ம நடிக்கிறப்ப சில டிப்ஸ்லாம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் ஒட்டுமொத்தமாக என்ஜாய் பண்ணி பண்ண படம். கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கும்போது குடும்பங்களும் குழந்தைகளும் கூட அந்த Circus பார்ட்டை என்ஜாய் பண்ணுவாங்க, யங்ஸ்டர்ஸ் லவ் என்ஜாய் பண்ணுவாங்க, குடும்பங்கள் பயங்கரமான அந்த நைன்டிஸ் ஃபீலுக்கு போவாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல படம் கொடுத்துருக்க சந்தோஷம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக நான் பேசும்போது சொல்லுவேன் ஞானவேல் ராஜாட்ட, எதாக இருந்தாலும் இப்படியே பேசியே கவுத்துடுறீங்க அப்படின்னு சொல்லுவேன். அவர் தான் நல்லா பேசுவார்னு நினச்சா அவங்க அப்பா, அடே எங்கள் அப்பா உண்மையாகவே வந்து இங்கே இருக்கிற இயக்குநர்கள்லாம் யோசிங்க, நல்லா ஒரு ஒரு வி கே ராமசாமி சார் ஸ்பீடாக பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கார் அவர். அவர் நல்ல பாத்திரத்தில் நடிக்க வச்சு சீக்கிரம் அவர் பெரிய நடிகராக்கி விட்டுறணும். ஒன்று அப்படி போகணும், இல்லை அக்னி உமா வயசு மாதிரி நடிக்கணும். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ட்ராக்கில் அவர் கொண்டு வந்து உள்ளே விட்டு நடிகராக்கி விட்டல அவர். அது ரொம்ப ஒரு அருமையான வாழ்க்கை சார் அது. அது கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். ஒரு அற்புதமான ஒரு கருத்து, நகைச்சுவை, அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக பண்ண. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் ஐயா பேசுகிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த படம் வந்து Mehandi circus, இதை வந்து வெளியிடுறது வந்து நண்பர் சக்திவேல். அவரை எப்பவுமே நான் வந்து இரண்டாம் திருப்பூர் சுப்பிரமணியன் அவரை கூப்பிடுவேன். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் சினிமாவில் ஒரு முப்பது வருஷமாக தோல்வியே சந்திக்காமல் சம்பாரிச்சிட்டே இருக்கார். அதே மாதிரி சக்திவேலை வந்த கொஞ்ச நாள்லையே நிறையா சம்பாதிக்கிறார். இன்கம் டேக்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தோல்வி சந்திக்கல, அவருடைய லாபத்தை விட அவருடைய வெற்றியை சொல்கிறேன். அவர் தொட்ட படங்களெல்லாம் வெற்றி அமையுது. நைன்டி சிக்ஸ் கிடைக்கலன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு நல்ல ரசிகன். ஏன்னா அவ்வளோ காதல் அவர் வாழ்க்கையில் இருக்குது, எல்லார் வாழ்க்கையில் இருக்குது. அதனால் Mehandi circus அவர் பண்ணுறதுனாலேயே இது ஒரு இன்னொரு ஒரு வெற்றிக்கான ஒரு சைன் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு சக்தியை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கலாட்டா பண்ணுவேன், அது வேறு விஷயம். பட் சுப்பிரமணியன் ஏன்னு சொல்கிறேன்னா, அவருடைய கேரியர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நான் சந்தித்தேன் ஒரு ஒரு மொத்தம் நீங்கள் ஒரு நூறு அறுபது ஆண்டு சினிமா எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் தான் கண்டினியூ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. அதில் ஒருத்தர் அவர். அதனால் அவர் பாராட்டும் விதமாக தான் சொல்கிறேன் நான். அமர் இந்த சினிமாவில் இன்னொரு என்னுடைய Mehandi சர்க்கஸினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்ன கேட்டிங்கன்னா, இந்த Tamil சினிமாவின் இந்த தலைமையரோட இந்த அந்த அடுத்த தலைமையரோட மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக நான் பார்க்குற ஒரு சிலரில் ஒருத்தர் ராஜமுருகன். ஸோ அவரோட கதை வசனன்ற போது நிச்சயமாக வந்து அது தவறாக இருக்கிறதுக்கு எந்த விதமான ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை. எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அது இந்த மாதிரி ஒரு ஜேர்னலில் அவர் என்ன பண்ணியிருப்பார்ன்ற எதிர்பார்ப்பு எனக்கு பர்சனலாக இருக்குது. சரவணன் ராஜேந்திரன் புதிய இயக்குநராக இருந்தாலும் ராஜமுருகனுடைய கைடன்ஸில் அது ரொம்ப சிறப்பாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த வெள்ளாட்டு கண்ணாலையிலிருந்து பாட்டெல்லாம் இன்னும் நாலு பாட்டு நல்லா ஹிட் ஆகி போயிட்டுருக்கு. அந்த பாடல்கள் தான் அந்த படத்தை என்னங்கிறது இது வரைக்கும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. எல்லாரும் என்ன Mehandi circus அப்படிங்கிறது முதல்ல இது என்ன Circus, டப்பிங் படமான்ற மாதிரி இருந்தது போய் அந்த பாடல்கள் தான் இந்த படத்தை ஒரு நேரடி படமாகவும் ஒரு ஒரு Tamil பட உணர்வை கொடுத்துருக்கு. அதுக்கு வழக்கம் போல் நம்முடைய என் இளைய முத்துக்குமார், என் நண்பனை இழந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ணிட்டுருக்கிற யுகபாரதி, சான் இசையமைப்பாளர் சான் ரோல்டான், இந்த மாதிரி ஒரு அருமையான டீம், ஒரு இப்படி ஒரு இளமையான காதல் கதையை சொல்கிறதுக்கான ஒரு இளமையான ஒரு டீம், எல்லாமே மொத்த டீம் எல்லாருமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக அந்த படம் ரொம்ப நல்லா வரணும். ஏன்னா அவர் வந்து நம்ம ஹீரோ வந்து போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டவங்க மட்டும் பார்த்தாவே ரெண்டு வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும். அவ்வளோ ஆடியன்ஸ் அவருக்கு பர்சனலாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து உப்பிட்டவர்கள் உப்பு போட்டிருக்கீங்க நிறைய பேருக்கு. அதனால் உங்கள் உப்பு சாப்பிட்டதுனால நிறைய பேர்த்துக்கு அந்த இது இருக்குது. ஏன்னா பர்டிகுலராக நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர் சொன்னால் தெரியாமலே இருக்க முடியாது.
ஒரு ஒரு வருஷம் முன்னாடி புக் பண்ணால் கூட டேட் கிடைக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற தரமான ஒரு மனிதர்கள். அவருக்கே ஒரு ஆடியன்ஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த படத்துக்கு வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஓப்பனிங் இருக்கும் டெஃபினட்டாக. இதெல்லாம் கணக்கு போட்டு தான் சக்திவேல் வாங்கியிருப்பார்னு எனக்கு தெரியும். எனக்கு அந்த வகையில் Mehandi circus ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும். நண்பர் ஞானவேல் அவர்களுக்கும் என்ன மேலும் மேலும் நிறைய வெற்றிகள் வரணும் வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவங்களுக்கும் வணக்கம். Mehandi circus படம் ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தவர் வந்து இசைஞானி இளையராஜா சார். குறிப்பாக அவருடைய எயிட்டிஸ் இசை வந்து ரொம்ப அந்த பீரியடை நம்ம தனியாக சொல்லலாம். அந்த சவுண்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ், பாடல் வரிகள், அது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப யூனிவர்சலாகவும் இருக்கும். மியூசிக் ரொம்ப ஆக்சசபிளாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு மேஜிக் இருக்கும். அது மாதிரி நம்ம ட்ரை பண்ணால் அந்த மாதிரி இருக்காது. ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்ஃபேக்டர் இருக்கும். ஸோ அந்த மியூசிக் தான் ஆக்சுவலாக இன்புட் இந்த படத்துக்கான மியூசிக்கு. ஏன்னா அது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து இது வந்து பழைய மியூசிக்கு, இது புது மியூசிக் அப்படின்லாம் சில விஷயங்கள் டிஸ்கஷன்ஸ்க்கு வருது, காதில் கேட்குறோம் நம்ம. ஆக்சுவலாக என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நல்லா இருக்கிறது தான் நல்ல மியூசிக். ஆக்சுவலாக பழைய மியூசிக் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தில் வந்து இந்த எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு ஒரு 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 பாட்டு, அது திரும்ப ரீக்ரியேட் பண்ண பாட்டு தான். ஆனால் அது இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன் கூட இன்னும் ரிலவெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது பழைய பாட்டு இல்லை, அது புது பாட்டு தான். ஸோ வந்து இளையராஜா மியூசிக், அவர் இளையராஜா சாரோட மியூசிக் வந்து ஓல்டு அப்படின்னு டிஸ்கிரைப் பண்ணுறது என்னால் ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். அது வந்து அவர் போட்டு கொடுத்த இசைக்கான வரைபடம் வந்து எப்பயுமே என்ன சொல்கிறது, ஒரு கணத்தில் எப்பயுமே தண்ணி வந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு எப்பயுமே ஒரு ஊற்று அந்த இசையில் இருக்கும். எப்போ எப்போ கேட்டாலும் இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு கூட இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். மேலோட்டமாக பார்க்கும்போது சிம்பிளாக தெரியும், பட்டு இசையில் ரொம்ப நிறைய விஷயங்கள் படித்தவங்க இன்னும் இப்போ இருக்கிறவங்க கூட வந்து சொல்கிறாங்க தட் அவரோட மியூசிக்கோட டெக்னாலஜி. ஸோ டெக்னாலஜி வச்சு மியூசிக் பண்ணுறது வேறு விஷயம், பட் மியூசிக்கே டெக்னாலஜியாக யூஸ் பண்ண ஒரு மியூசிக் கம்போசர் அவர். ஸோ இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே வந்து அவர் இந்த Tamil சினிமாக்காக பண்ணது, அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக ஒரு சமர் சமர்ப்பணமாக என்னோட டீமோட சார்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்டு என்னென்னா, ஒரு படம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, அது பயங்கர சத்தம் போடணும். அது அந்த படம் வர டைமில் வந்து சத்தம் ரொம்ப பெருசாக இருக்கணும், அது போய் சேர்ந்துடும், எப்படியோ ரீச் ஆகிடும், இப்படி ஒரு படம் வருது அப்படின்னு தெரியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மீடியாவில் இருக்கிறவங்க, ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு மொத்தமாக எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த படங்கள் எல்லாமே வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல படங்கள், நல்ல கண்டென்ட் இருக்கிற, என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்கிற ஒரு சரியான ஒரு என்ன சொல்கிறது, பேலன்ஸ்டான சினிமான்னு சொல்லுவோம் இல்லையா? ஒன்று ஒரு விஷயம் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாமல் எல்லாமே வந்து ரொம்ப முழுமையாக ஒரு கம்ப்ளீஷனோட தனித்தனியாக இல்லாமல் எல்லாமே ஒரு சீராக இருக்கிற மாதிரியான படங்களுக்கு ப்ரெஸ்ஸோடைய ஒப்பீனியன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறதுக்கு. ஸோ இத்தனை பேரோட உழைப்பு எல்லாமே இந்த படத்துக்குள்ளே போயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நல்ல படத்துக்கு வந்துட்டு கண்டிப்பாக ப்ரெஸ் சப்போர்ட் பண்ணால் அதுக்கு இப்போ யாரோ சொன்னாங்க முகவரியே இல்லாத படம் கூட வந்து பெருசாக வெற்றி பெறும்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பாதையை நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பெரிய படங்களும் கம்பீட் பண்ணுது இந்த மார்க்கெட்டில், சின்ன படங்களும் வருது, சின்ன சைஸில் பண்ணுற படங்கள், புது ஆர்டிஸ்ட் நடிக்கிறது, இந்த மாதிரி படங்கள்லாம் கூட கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி அடைய முடியுது. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இப்போது விக்னேஷ் சொன்னார், ஆர்ட் ஃபிலிமை கூட வந்துட்டு காமன் மேன் பார்க்கறதுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து ஆர்ட் ஃபிலிம் என்ன, கமர்ஷியல் ஃபிலிம் என்னன்னு இது இன்னி வரைக்கும் புரிஞ்சதே இல்லை. ஏன்னா வந்து காமன் மேனுக்கு தான் ஆர்ட் என்னன்னு தெரியும். ஆக்சுவலாக கரெக்டாக ஆர்ட் என்ன அப்படிங்கிறது. மீதியெல்லாம் வந்து கண்ணு மூக்கு காதை வச்சு பெருசாக காட்டுறது, அது வந்து ஆர்ட்டு நம்ம சொல்ல முடியாது. பரவல் சினிமாங்கிறது ஒன்று இருக்குது. பட் வந்து எல்லா நல்ல சினிமாவும் நல்ல ஆர்ட் தான். அது வந்து காமன் மேனுக்கு பிடிச்ச எல்லா விஷயமுமே நம்ம ஆர்ட்டாக தான் எடுத்துக்கணும். ஸோ ஆர்ட் வந்து ஏதோ ஒரு அன்டச்சபிள் வேர்ட் மாதிரி ஆயிடுச்சு இப்போ, அது ஏதோ தொடவே கூடாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி நம்ம நினைக்க வேண்டாம். எந்த சினிமா நல்லா இருக்கோ, எந்த சினிமாவில் வந்து நம்ம உணர்வுபூர்வமாக எந்த படத்தை பார்க்குறோமோ, எந்த நரேட்டிவ் ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கோ, அது நல்ல சினிமா நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஸோ இந்த படம் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. டைரக்டர் சாருக்கு என்னுடைய நன்றிகள். அவர் வந்து படத்தோட மியூசிக் நான் உழைச்சது உண்மைதான். ஆனால் ஒரு ஐம்பது பர்சன்ட் என்னோட தோளுக்கு தோள் நின்னார் பாட்டெல்லாம் கிரியேட் பண்ணும்போது. ராஜமுருகன் சார் இன்வால்வ்டாக இருந்தாலே படம் எப்படி இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நான் இங்கே சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி அவர் ஃபஸ்ட் டைம் நடிச்சிருக்காருன்னு எனக்கு படம் பார்க்கும்போது அப்படி தோணவே இல்லை. நான் கூட நினச்சேன், முதல்ல இந்த கெட்டப்லாம் ஃபோட்டோலாம் எடுத்து காட்டினாங்க. அவர் ரெண்டு மூணு கெட்டப்லாம் பண்ணியிருக்கார் படத்தில். ஸோ எனக்கு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் எப்படி இருக்கும், ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாரே எப்படி இருக்கும் நான் யோசிச்சுட்டே படம் பார்த்தேன். முதல்ல நான் தான் பார்த்தேன். ஆக்சுவலாக இப்போ நான் பார்க்கும்போது எதுவுமே இல்லை, எஃபெக்ட்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. பட்டு நிறைய சைலன்ஸ் வேறு இருக்குது. இப்போ டைலாக்னா கூட ஏதாவது பண்ணிடலாம். சைலண்ட்டான எக்ஸ்பிரஷன்ஸ், ஒரு மனசில் நினைக்கிற விஷயங்கள் வந்து முகத்தில் அந்த பாவத்தில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபஸ்ட் டைம் நடித்த மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து இருக்கிறத வச்சு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து ஞானவேல் சார் வந்து இந்த படத்தில் இன்வால்வ் ஆனதுலேருந்தே இந்த எல்லாருக்குமே டீமில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் வந்து நல்ல படம்னு அடையாளம் காட்டுற எல்லா படமுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ அவருக்கு இந்த படம் பிடிச்சது வந்து ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் இந்த படத்தோட வெற்றிக்கு. ஸோ அதே மாதிரி இந்த படத்தோட வெற்றிக்கு நீங்களும் நல்ல சப்போர்ட் கொடுக்கணும். இந்த படம் நல்லா இருந்தால் அந்த சைடு எவ்வளோ சத்தமாக இருந்தாலும் நீங்களும் நல்லா நாய்ஸை இன்க்ரீஸ் பண்ணி ஜனங்க மனசுக்கு இந்த படம் போய் சேரணும். வெற்றி தோல்விங்கிறது ஒருத்தருக்கு தனியாக நிறைய இது இருக்கும். பட் இருந்தால் கூட ஒரு ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட ஜனங்க இந்த படத்தை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான எக்ஸ்பீரியன்ஸ் இது. வந்து என் வாழ்க்கையில் நான் பண்ணதில் one of my best works அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜனங்களும் அதை அப்படி எடுத்துப்பாங்கன்னு நம்புகிறேன். Thank you.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.